ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறோன்னா, எங்கள் வீட்டுக்காரர் காட்டுக்கு பக்கத்தால் கடலக்காய் போட்டிருந்தாங்க. அந்த கடலக்காயை ஆட்டையை போடும் வீடியோ, சுட்டு சாப்பிடும் வீடியோ.
போதும் போதும்.
அந்த கடலக்காயை திருடி சாப்பிட்டா எவ்வளோ ருசியாக இருக்கும் தெரியுமா?
இன்னும் காய் தரட்டும்.
அது அவருக்கு தான் தெரியும். இப்போ கடலக்காயை ஆசாமல் எல்லாம் ஒவ்வொன்றும் உடச்சி யாருக்கும் தெரியாமல் ஒடிச்சிட்டு வந்து அதை கழுவி நீட்டாக நாங்கள் கடலக்காயை காட்டிலிருந்து பறித்து கொண்டு வந்து அதை சாப்பிடு வீடியோ வாங்க பார்க்கலாம். இதுதான் கடலக்காயின்னு சொல்லுவாங்க, க்ரௌனட்டு.
காட்டு கடலக்காய.
அந்த ஆயிலெலாம் செய்வாங்களா அந்த காய், பச்சைக்காய். ஓகே, அது வந்து யாருக்கும் தெரியக்கூடாதுல்ல, அதனால் அந்த இதை கல்லுலேயே அடித்து எங்கள் வீட்டுக்காரர் வீரசாகசம் ஒரே புளி தான் புழிஞ்ச உடனே அது திருவி போட்டுட்டாரு. திரு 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 திரு, அவ்வளோதான் முடிஞ்சுது மேட்ரு.
ரொம்ப எடுத்துக்கோங்க.
அங்கே போட்டு இப்போ நாங்கள் அந்த கடலக்காயை, ஆட்டையை போட்ட கடலக்காயை சாப்பிட போகிறோம். நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கிறாரு. நாய்க்கு இது மூப்பை முடிச்சு வந்து பிடிச்சிச்சின்னா என்ன பண்ணுறதுன்ட்டு நல்லா கழுவிட்டார். இப்போ நான் எங்கள் பொண்ணுங்க எல்லாம் சாப்பிட போகிறோம். கடலக்காய் ஆட்டை போட்ட கடலக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் ஒரு நாளைக்கு யாராவது பக்கத்து வீட்டில் கடலக்காய் இருந்துச்சுன்னா போய் ஆட்டை போட்டு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கடலக்காயோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்குது. பாருங்கள், அவர் பாரு, இந்த மாதிரி இருக்கும் ஆட்டை போட்ட கடலக்காய்.
கொட்டை நல்லா இருக்குதா?
எப்படி இருக்குது மாணிக்கா? சூப்பராக இருக்குதாம்மா ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டை போட்டாச்சு. ஓகே, நாங்கள் ஆட்டை போட்ட கடலக்காயை திங்க போகிறோம். மறுபடியும் காட்டுக்காரங்க வரத்துக்குள்ளே நாங்கள் எசுட் ஆகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye friends. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். My life தமிழுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.